ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். லூக்கா நற்செய்தி நூல் 9ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. இயேசு சீஷர்களிடம் எத்தனை அங்கி கொண்டு போக வேண்டாம் என்றார்? விடை 2 அங்கி கொண்டு போக வேண்டாம் என்றார். கேள்வி எண் 2. காற்பங்கு தேசாதிபதி யார்? விடை ஏரோது. கேள்வி எண் 3. யோவானை சிறைச்சேதம் பண்ணியது யார்? விடை ஏரோது. கேள்வி எண் 4. 5 அப்பம் 2 மீன்கள் அற்புதத்தில் சாப்பிட்ட புருஷர்கள் எத்தனை பேர்? விடை 5000 பேர். கேள்வி எண் 5. 5 அப்பம் 2 மீன்கள் அற்புதத்தில் ஜனங்கள் எத்தனை எத்தனை பேராக பந்தியிருந்தார்கள்? விடை 50 50 பேராக பந்தியிருந்தார்கள். கேள்வி எண் 6. 5 அப்பம் 2 மீன்கள் அற்புதத்தில் மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? விடை 12 கூடை நிறைய எடுத்தார்கள். கேள்வி எண் 7. நீர் தேவனுடைய Christ என்றது யார்? விடை பேதுரு. கேள்வி எண் 8. மனுஷகுமாரன் எத்தனையாவது நாளில் உயிர்த்தெழுவதாக சீஷர்களிடம் கூறினார்? விடை 3ஆம் நாள். கேள்வி எண் 9. இயேசு ஜெபம் பண்ணும்படி மலைக்கு அழைத்துச் சென்ற சீஷர்கள் எத்தனை பேர்? விடை 3 பேர். அவர்கள் பேதுரு, யோவான், யாக்கோபு. கேள்வி எண் 10. இயேசு மலையில் ஜெபிக்கையில் வெண்மையாக பிரகாசித்தது எது? விடை இயேசுவின் வஸ்திரம். கேள்வி எண் 11. மலையில் இயேசு மறுரூபமான போது அவரோடு சம்பாஷித்த இருவர் யார்? விடை மோசே, எலியா. கேள்வி எண் 12. நாம் இங்கே இருக்கிறது நல்லது, இங்கே 3 கூடாரங்கள் போடுவோம் என்றது யார்? விடை பேதுரு. கேள்வி எண் 13. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்ற சத்தம் எங்கிருந்து வந்தது?
விடை மேகத்திலிருந்து வந்தது. கேள்வி எண் 14. ஆண்டவரே, எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறக்கி இவர்களை அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட உமக்கு சித்தமா என்றது யார்? விடை யாக்கோபு, யோவான். கேள்வி எண் 15. கலப்பையின் மேல் தன் கை வைத்து பின்னிட்டு பார்க்கிறவன் எவனும் எதற்கு தகுதியுள்ளவன் அல்ல? விடை தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவன் அல்ல. லூக்கா நற்செய்தி நூல் 9ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. லூக்கா நற்செய்தி நூல் 9ஆம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். லூக்கா நற்செய்தி நூலில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.